Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். புரட்சித் தலைவர் mgr வாழ்க்கையில் ஏழாம் நம்பர் எவ்வளவு முக்கியமான பங்கு வகித்துள்ளது என்பதற்கான ஒரு அற்புதமான பதிவை நான் உங்களுக்கு அளிக்க இருக்கின்றேன். பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் பிறந்த தேதி 17, பிறந்த ஆண்டு 17/1/1917. திரையுலகில் கதாநாயகனாக அறிமுகமான ஆண்டு 1947. முதன் முதலில் அரசியலில் சட்டமன்றத்தின் உறுப்பினராக ஆகிய ஆண்டு 1967. திமுகவில் இருந்தபோது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடித்த ஆண்டு 1967. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய நாள் 17. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று முழங்கிய நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வரானது 1977. அவர் பயன்படுத்திய காரினுடைய நம்பர் 4777. நம்மை விட்டு மறைந்தது 1987. இதில் முக்கியமான ஒன்று நாம் கவனிக்க வேண்டியது, நமது தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் திரைப்பட இயக்குனராக அறிமுகமானது நாடோடி மன்னன் என்கின்ற திரைப்படம். அந்த திரைப்படம் வெளியான ஆண்டு 22/8/58. இவற்றை கூட்டினால் ஒவ்வொன்றும் 7777 என்று வரும். இதிலிருந்து ஏழாம் நம்பரும் புரட்சி தலைவரும் எப்படி இரண்டர கலந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு புரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நமது தமிழக மக்களை எண்ணி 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 வாழ்ந்த நமது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மலுடைய வாழ்க்கையில் ஏழாம் நம்பர் என்கின்ற எண் என்ன மாயாஜாலங்களை செய்திருக்கிறது பார்த்தீர்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.